Thiruvottiyur lions சங்கம் சார்பாக 5000 பேர் பங்கேற்ற போதை ஒழிப்பு விழிப்புணர்வு Marathon போட்டி நடைபெற்றது. தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில், இதற்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் பள்ளி, கல்லூரி மற்றும் இளைய தலைமுறையினருக்கு போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் vada chennai யில் முதல் முறையாக பன்னாட்டு லயன் சங்கம் மாவட்டம் 324J, Thiruvottiyur வடக்கு, திருவொற்றியூர் கிழக்கு, திருவொற்றியூர் காலடிப்பேட்டை ஆகிய லயன் சங்கம் சார்பாக 5000 பேர் பங்கேற்ற போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு Marathon போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஆளுநர் we. Bajendrababu, முதல் துணை நிலை ஆளுநர் ஏ.டி. ரவிச்சந்திரன், இரண்டாம் துணை நிலை ஆளுநர் பி. மணிசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு Marathon போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்கள். முன்னதாக vada chennai நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர், திருவொற்றியூர் 1வது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஆகியோர் பங்கேற்று Marathon போட்டியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியின் பாதுகாப்பு நலன் கருதி வண்ணாரப்பேட்டை காவல் துணை ஆணையர் ஆர். சக்திவேல் தலைமையில் திருவொற்றியூர் உதவி காவல் ஆணையர் பி.ஆர். சிதம்பரம் முருகேசன் மற்றும் திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் எம். காதர் மீரான் ஆகியோர் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் ஆங்காங்கே மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டிருந்தன. Marathon போட்டியாளர்களுக்கு உற்சாக பானங்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் Marathon ஆலோசகர்கள் N. Durairaj, G. Varadarajan, S. T. Shankar, J. Ranganathan, P. Pratapkumar, சிறப்பு செயற்குழுவினர் P. V. Subramani, S. V. Murugan, V. Thiyagarajan, R. Parasuraman, S. Selvam, J. Balamurugan, Thiruvottiyur கிழக்கு லயன் நிர்வாகிகள் A. Gnanasekaran, C. Murugan, M. Robin, Thiruvottiyur Kaladipet lion நிர்வாகிகள் K. R. Jayakumar, S. Sivakumar, P. Thiyagarajan, வாழ்த்துறை Y. S. Suraki, C. David Raj, L. Murthy, S. Ilango, S. Senthil Kannan, விழாக்குழு P. Ramamoorthy, V. Sureshkumar, K. Senthilkumar, V. Meyyappan, M. Raghunathan, K. S. Gopi, P. Gowrishankar, M. Sathish, A. Meeran உள்ளிட்ட லயன் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Public News TV செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.